தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள், இவங்களை பத்தி தெரியாத ஆளே கிடையாது. ரீசெண்டா நடந்த பொதுக்கூட்டத்துல நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. அதுலயும் திமுக கட்சியை ரொம்பவே சாடி இருந்தாரு. மும்மொழி கொள்கை பத்தியும் மறுபடியும் ஒரு பாயிண்ட பேசியிருந்தாரு. இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை தமிழகத்துல எவ்வளவு பெருசா வெடிச்சாலும் annamalai அவர்கள் அது விடுற மாதிரி தெரியல. அப்படி annamalai அவர்கள் என்ன சொன்னாரு, இதுல விவேக் காமெடியோட எல்லாம் கம்பேர் பண்ணி பேசியிருந்தாரு. இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி, சிகப்பு நாடாவிலிருந்து. தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள், இவரோட அனல் பறக்கிற ஸ்பீச் நேற்று ஃபுல்லா ட்ரெண்டிங் தாங்க. ஐபிஎல்க்கு அடுத்து annamalai ஸ்பீச் தாண்டா அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப சோசியல் மீடியால இருக்கு. அதாவது அவர் என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழகத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்சம் பேர் மும்மொழிக்கு சம்பந்தமா கையெழுத்து போட்டிருக்காங்க. இதையும் தாண்டி திமுக என்ன நினைச்சாலும் இதெல்லாம் நடக்காது. அதாவது உங்க பசங்க எல்லாம் படிக்கலாம், எங்க பசங்க மட்டும் ஹிந்தி படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்கய்யா அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்கள் கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் நியாயமா இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் அங்க ஒரு ட்விஸ்ட். annamalai அவர்கள் திருப்பி திருப்பி சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மும்மொழி கொள்கைனா நான் ஹிந்தி மட்டும்தான் தேர்ட் லாங்குவேஜா எடுத்து படிக்கணும்னு சொல்லல, அது எந்த ஒரு லாங்குவேஜாவும் இருக்கலாம், ஆனா அதுல ஹிந்தி இன்க்ளூட் பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்ப வேற என்ன annamalai அவர்கள் சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பாத்ரூம்ல இருந்து ரோட்ல இருந்து அங்க இருந்து இங்க இருந்து எங்க போனாலும் முதல்வர் அவர்களுடைய படம் வந்து இருக்கு இல்லையா, அப்போ டாஸ்மாக்ல மட்டும் ஏன் இல்ல, சோ டாஸ்மாக்ல வச்சாதானே அது நியாயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் எங்க பிஜேபி கழக தொண்டர்கள் போய் போட்டோ வச்சாங்க. இப்ப அதுல ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன இந்த டாஸ்மாக்ல போட்டோ வச்சாங்கன்னு தெரியலன்னா இப்ப இந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க.
மகா மகா மகா.
தமிழகம் முழுவதிலுமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசாங்க அலுவலகங்கள் அத்தனை இடத்திலையும் நம்முடைய முதல்வருடைய படங்கள் இருக்கின்றது. ஆனால் டாஸ்மாக் நிறுவனம் அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற நிறுவனம், அங்கே அவருடைய படம் இல்லாத காரணத்தினால் இந்த டாஸ்மாக் கடைக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டினுடைய திமுக அரசாங்கம் என்பதை தெரியப்படுத்தும் விதமாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய படத்தை இந்த டாஸ்மாகிலே நாங்கள் மாட்டியிருக்கின்றோம்.
கடைசியா அவர் பேச்சு முடிவுல என்ன சொன்னார்னா, தமிழகத்துல மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற திமுக தொண்டர்களுக்கு தமிழே சரியா தெரியல, அதாவது படிக்கவே தெரியல. இன்னும் சரியா சொல்லணும்னா விவேக் காமெடியில வர மாதிரி
ஐயா நல்லா பாருங்க, தெரியுதா?
தெரியல.
நானே கொஞ்சம் சின்னதா தான் போட்டேன். இப்ப பாருங்க.
இப்ப தெரியுதா?
தெரியல.
இந்த ஆ தெரியுதா, பெரிய ஆ தெரியுதா, நான் தெரியுதா, போர்டு தெரியுதா, ஆனா உனக்கு படிக்க மட்டும் தெரியல அப்படிங்கிற மாதிரி காமெடியை வந்து அவர் எக்ஸாம்பிளா சொல்லியிருந்தாரு. அதாவது மும்மொழி கொள்கைக்கு எதிரான போராட்டத்துல நிறைய ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற பேர் பலகைகள்ல தெரியாம ஹிந்திக்கு பதிலா இங்கிலீஷ் அடிச்சிட்டு இருந்தாங்க. சோ அது கூட பயங்கர மீமா போயிட்டு இருந்துச்சு. இப்ப அதை தான் வந்து annamalai அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த பொதுக்கூட்டத்துல சர்ப்ரைசிங்லி சீமான் அவர்களை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் எதையும் தாக்கி பேசவே இல்லை. எப்பவுமே ஒண்ணு விஷயத்தை சாடி பேசுவாரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை பத்தி சொல்லும் போது இவரெல்லாம் வந்து ஹோம்ஒர்க், அதாவது வீட்டுல இருந்து ஹோம் டியூட்டி பண்றவராச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரே. பொதுக்கூட்டத்துல எதுவும் பேசல அப்படின்னு கேட்டீங்கன்னா பேசவே இல்லை. இதுல முழுக்க முழுக்க திமுக அவர்களை சாடியே பேசியிருந்தாங்க. இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்படையாவே பேசியிருந்தாரு. தொகுதி மறுசீரமைப்பு பற்றி ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. சோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஹாட் நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம sigappu Nadaவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.